எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட தொண்ணூற்றி மூன்றாவது நாள். வழக்கம் போல் காலையில் மூணேகால் மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூம் போட்டேங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பஞ்சராத்திரத்தின் கதை தலைப்பில் சில வரிகள். நாரதர் ஸ்ரீமன் நாராயணன்கிட்ட சொல்கிறாரு, உலகங்களின் தலைவரே, தானே காரணமாக இருப்பவரே, உமது அவதாரம் உலக நலனுக்காகவே. இப்போதுதான் உமது அதிகார தோரணையை நான் காண போகிறேன். நான் பொய் சொன்னதே இல்லை, பிறரது ரகசியத்தை வெளியிட்டதும் இல்லை. என்னால் முறைப்படி கை கால் வயிறு குறி அடக்கமாக வைக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு வருது. பரமாத்மாவையே தியானிக்கிறேன், சமநிலையோடு வாழ்கிறேன். அதனால் மூல காரணமான பொருளை பார்க்க போகிறேன் என்றார் நாரதர். போம் என்று பதிலுக்கு நாராயணன் சொல்றாரு. யோக சக்தியால நாரதர் வானில் ஏறி செல்றாரு. மகாமேருவில் இறங்கி தனியான இடத்தில் ஒரு முகூர்த்த காலம் இருக்கிறாரு. பாற்கடலின் வடபுறம் இருக்கும் ஒரு தீவை அடைகிறாரு. அந்த தீவோட பேரு சுவேத தீவு. மேருவிற்கு முப்பத்தி ரெண்டாயிரம் யோஜனை தூரம் உயரத்தில் இருப்பதே அது என்று கவிகளால் சொல்லப்பட்டு இருக்கு. அங்கே இருந்த மக்கள் புலன்கள் இல்லாதவர், சலனமற்றவர், உணவு உண்ணாதவர். அவர்களிடம் நறுமணம் வீசியது. வெள்ளை நிறமாக இருக்காங்க. வஜ்ர எலும்புகளும் அழகும் உள்ளவராக பருவமற்று இருக்காங்க. சம அளவு உயரமாய் இருக்காங்க. நான்கு கைகளும் குடை போன்ற தலைகளும் உள்ளவர்கள். அறுபது பற்களும் எட்டு தெற்று பற்களும் உள்ளவராகவும் தாமரை பாதங்கள் உடையவராய் இருக்காங்க. கடவுளின் பிரயாசையில்லா படைப்பு என அதை நாரதர் நினைக்கிறார். இந்திரனுக்கு நண்பனான ஹரி நாராயண பக்தி உள்ளவனான உபரிசரன் என்ற அரசன் பூமியை ஆண்டு வரான். சூரியனுடைய முகத்திலிருந்து வெளிவந்த பஞ்சராத்தினால் ஸ்ரீமத் நாராயணரை ஆராதிக்கிறான். பிதாமகர்களை, பித்ருக்களை, வேதியரை நாடிய பிறரை ஆராதிக்கிறான். அகிம்சையை எல்லா பிராணிகளிடமும் கடைபிடிக்கிறான். ஜனார்த்தனனை பக்தி செய்ததால தேவர்களுக்கு சமமாக இருந்தான். இந்திரனுடன் ஒரே படுக்கை உடையவனா இருக்கான். தனது செல்வம், மனைவி, அரசு எல்லாமே தன்னோடு இறைவனுக்கே அர்ப்பணம் என்று இருக்கான். அவன் பஞ்சராத்திர சாத்திரத்தையே பின்பற்றி வரான். விசித்திர மயில் தொகை உடைய ஏழு முனிவர்களால், அதாவது மரிசி, அத்ரி, அங்கிரஸ், புலஸ்தியர், புலகர், கரது, வசிட்டர் ஆகியவரே சப்த ரிஷிகள். எட்டாவதாக மனு. இவர்களே உலக காரணம், உலகை தாங்குபவர்கள். இவங்க கிட்ட இருந்து தான் சாஸ்திரம் வெளிவந்தது. சத்தியம், தர்மம் இரண்டையும் அடிப்படையாக வைத்தே சாஸ்திரத்தை செய்கிறாங்க.
தியானம், தாரணை, சமாதி என்ற மூன்றுமே கைவந்த மனமுடையவர்கள். தர்மம், அதர்மம், காமம், மோட்சம் என்ற நான்கையுமே பிரம்மத்தை அடையும் நோக்கமாக வைத்து சாத்திரங்களை செய்கிறாங்க. நாராயணரால் ஆணையிடப்பட்ட சரஸ்வதி தேவி அந்த ரிஷிகளிடம் பிரவேசிக்கிறாங்க. ஆகவே அவர்கள் செய்த முதல் சாத்திரத்திலேயே ஒளி, பொருள், காரணம் முதலியவற்றால் சரஸ்வதி விளங்க செய்யப்பட்டாள். ஆங்காரத்தால் சிறப்பிக்கப்பட்டு நாராயணனிடத்திலேயே கூறப்பட்டது. அருளால் உண்டான பிரம்மாவும் கோலத்தினால் உண்டான ருத்திரமும் பிரமாணமானது போல ரிஷிகளையும் பிரமாணம் என்று நாராயணர் கூறுறார். ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்ற நான்கு வேதங்கள் போல நூறாயிரம் பிரிவுகளோட உண்டான பஞ்சராத்திரம் என்ற சாஸ்திரமும் பிரமாணமாகும் அப்படின்னு சொல்கிறாரு. வசுவான அரசன் உபரிசரன் என்பவனால் இது பின்பற்றப்பட்டு பரவியது. இதுதாங்க கதை. நல்லா இருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னையோட பிரம்ம முகூர்த்த பூஜையோட நாள் தொண்ணூற்றி மூன்றாவது நாள். இது வரைக்கும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் கடவுளோட அருளால் நல்ல விதமாக செஞ்சு முடிச்சிட்ருக்கேன். நீங்களும் பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கு ஏற்றி எல்லாம் வல்ல இறைவனோட அருளை பெறணும்னு வேண்டிக்கிறேங்க.